பன்னீர் அபிஷேகம். அடுத்து தயிர் ஊற்று.
சரிங்களா?
ம். தண்ணி நிறைய ஊற்றி ஊற்றுங்க.
சொம்பில் கூட ஊற்றிக்கலாம்.
ஆ, சொம்பில் தான் ஊற்றி ஊற்ற போகிறோம். காயத்தோட ஊற்றக்கூடாது. இது எவ்வளோ ஊற்றலாம் பிரச்சனை நிறைய இருக்கு. அடுத்த போதும்.
போதுமா?
ம்.
இந்த கை
ஓகே பண்ணிக்கலாம். இல்லை, தேவையில்ல.
ஆனில் தான்.
இன்னும் ரெண்டு பூ எடுங்க. இன்னும் ரெண்டு பூ புதுசாக எடுத்துருங்க.
பூ இருக்கு நம்பர்.
அதில்
எங்ககிட்டயே செம்பருத்தி நிறைய இருந்துச்சு.
இல்லை, ரெண்டு எடுத்து கொடுங்க. இன்னும் மொத்தம் மூணு அபிஷேகம் பண்ணியிருக்கிறோம். இருக்கட்டும். இப்போ என்ன பண்ணால் லெமன் கொடு.
இல்லை.
மஞ்சள் அபிஷேகம் பண்ணிடலாம். லாஸ்ட் எலுமிச்சம் பண்ணிடலாம். ஓம் நம சிவாய. ஓம் குங்கு மாரியம்மனே போற்றி. ஓம் குங்கு மாரியம்மனே போற்றி. ஓம் மாரியம்மனே போற்றி. ஓம் மகாசக்தியை போற்றி. ஓம் பராசக்தியை போற்றி. ஓம் புத்த சக்தியை போற்றி. ஓம் வீராராட்ட சக்தியை போற்றி.
தண்ணி கூட கொஞ்சம் ஊற்றி.
மறுபடியும் தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி.
இப்போ எலுமிச்சை மொத்தம் பண்ண போதும் பார்த்தியா?
தமிழ்நாட்டில் வாழக்கூடிய 56 சக்திமார்களும் இந்த இடத்துல உருவெடுத்து வள வந்து பஞ்சாயத்து அபிஷேகம், எலுமிச்சம்பழம், எந்த நோயின்னு வந்து நின்னாலும் அம்மா அந்த கனி போல் உன் மனம் நுணுங்கி வந்த மக்களை கண்ணீரோடு வந்து நின்னா, உன் காலை தொட்டு நின்னா 56 சக்திமார்களும் இந்த இடத்துல குடிகொண்டு எல்லாத்தையும் வாழ வைக்கணும் அம்மா. ஸ்டாப் பண்ணி.